நண்பர்களே, யாரும் என்ன தப்பா நினைக்க வேண்டாம். நான் ஏன் அழுகுறேன்னா, எனக்கு பாசம் காட்ட யாரும் இல்லை. அதை நினைச்சு தான் நான் அழுகுறேன், வேற எதுவுமே இல்லை. நீங்க நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்லாம் போடுவீங்க. ஆனா வந்து நான் உங்க முன்னுக்கு சிரிச்சிட்டு இருக்கேன், நான் சிரிச்சிட்டு பேட் கமெண்ட்லாம் படிக்கிறேன், சிரிச்சிட்டு பேசுறேன்ட்டு நீங்க தப்பா நினைக்கிறீங்க என்ன. அதெல்லாம் கிடையாது. எனக்கு நான் வந்து இப்ப 23 வயசாயிட்டுது. 23 வருஷமா அம்மா கூட இருக்கேன். எனக்காக பாசம் காட்டுறதுக்கு ஒரு உயிர் கிடையாது, ஓகேவா? அம்மா அப்பா தவிர எனக்கு இது வரைக்குமே யாருமே பாசம் காட்டுனது கிடையாது. லவ் பண்ணி பாசத்துக்காக ஏங்கினா அதுவும் கிடைக்கல. நினைச்சு பார்த்தேன், என் லைஃப்ல நடந்த எல்லாத்தையும் நினைச்சு பார்த்தேன். அதை நினைச்சு தான் நான் அழுகுறேன். என்னால முடியல. நீங்க இந்த வீடியோஸை பார்த்து நீங்க எவ்வளவு பேரா சிரிச்சுட்டு போங்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. ஆனா இதே மாதிரி கண்டிப்பா நீங்களும் அழுவீங்க, நீங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல, அதை நினைச்சுதான் அழுகுறேன். எனக்காக பாசத்துக்காக அவ்வளவோ ஏங்குறேன், பாசம் கிடைக்கல. தயவு செய்து சொல்றேன், நீங்க தேடி வர அன்பை உதாசீனப்படுத்தாதீங்க, ஏற்றுக்கொள்ளுங்க, ஓகேவா? யாரையும் ஏமாத்தாதீங்க, லவ் பண்ணி ஏமாத்தாதீங்க, யாரையுமே விட்டுட்டு போயிடாதீங்க, ஓகேவா? இப்படி போனா அவங்களே என்ன மாதிரி இப்படித்தான் அழுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க, ஓகே?